தினமும் 5 அழகு குறிப்புகள். சில பேருக்கு அடிக்கடி ஸ்பிளிட் ஹேர்ஸ் வரும். அதனால ஹேர் கட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஹேர் கட் பண்றதால ஸ்பிளிட் எண்ட்ஸை கட் பண்ணிட முடியும். ஆனா தொடர்ந்து வராம இருக்கிறதுக்கு நான் சொல்ற இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்க. மறிக்கொழுந்து 100 கிராம், பூலாங்கிழங்கு 100 கிராம், சம்மங்கி விதை 100 கிராம், பூந்தி கொட்டை ஒரு 1/4 கிலோ. இது எல்லாத்தையும் அரைச்சு ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. இதை வச்சு நம்ம தலைமுடியா நம்ம அலசணும். வாரத்துக்கு ஒரு தடவையாவது தலைமுடியோட நுனி பகுதிகளில் தேய்ச்சிட்டு கொஞ்ச நேரம் விட்டுட்டு நீங்க அலசுங்க. இதனால புதுசா நுனி பிளவு ஏற்படாம தவிர்க்க முடியும். சில பேருக்கு இந்த குளிர்காலம் வந்தாலே ஒத்துக்காது, தோல்லாம் ஒரு மாதிரி சுருங்க ஆரம்பிக்கும். அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, கேரட்ல சாறு எடுத்து வச்சுக்கோங்க, ஒரு 1/4 கப் அளவு. அது கூட பப்பாளி விழுது ஒரு 2 டீஸ்பூன், பார்லி பவுடர் ஒரு 2 டீஸ்பூன். இதை கலந்துட்டு கழுத்து பகுதி முகத்துலலாம் தடவிட்டு ஒரு 10 நிமிஷம் ட்ரை ஆக விட்டு நீங்க வாஷ் பண்ணிடலாம். இதனால பர்டிகுலரா குளிர்காலத்துல ஏற்படக்கூடிய சுருக்கத்தையும் கண்ட்ரோல் பண்ண முடியும், நல்ல ஒரு க்ளோயிங்கும் கிடைக்கும். சில பேர் பாக்குறதுக்கு ரொம்ப யங்கா இருந்தாலும் அவங்களுடைய கால் பாக்குறதுக்கு வயசானவங்க மாதிரி இருக்கும். இவங்க எள்ளு, பாதாம் பருப்பு, கடலைப்பருப்பு இந்த மூணையும் சரியளவு எடுத்துக்கணும். இதை கொஞ்சமா ரோஸ் வாட்டர்ல மிக்ஸ் பண்ணிட்டு காலுக்கு மேல கீழே சைட்ல ஓரம்னு எல்லா இடத்துலயும் தடவிட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சு காலை கழுவிடலாம். இதனால கால்ல இருக்கக்கூடிய சுருக்கங்களும் மறையும். என்னைக்குமே பாக்குறதுக்கு உங்க கால்களும் ரொம்ப யங்கா இருக்கும். உதடு வெடிப்பாவும் இருக்கு, அதே சமயம் கலருமே கொஞ்சம் கருமையா இருக்கு அப்படின்னா பீட்ரூட் துண்டுகள் ஒரு 2 துண்டு எடுத்துக்கோங்க. இது கூட வெந்தயம் ஒரு டீஸ்பூன் கலந்து ஊற வச்சிடுங்க. ஊற வச்சு அரைச்சு வடிகட்டி அந்த சாறு எடுத்துக்கோங்க. அதை ஒரு காட்டன் பஞ்சை வச்சு டிப் பண்ணி எடுத்து நம்ம உதட்டுல வந்து தேய்க்கலாம். இதனால உதடோட வெடிப்பும் மறையும், உதட்டுக்கும் நல்ல நிறம் கிடைக்கும். இன்னும் ஹெவியான சானிட்டரி பேட்ஸ் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா? எவ்வளோ ஃப்ளோ இருந்தாலும் ட்ரையா வச்சுக்கிறதுக்கு soft and rash free ultra thin sanitary pads இருக்கு. இது நம்ம பி சேஃபோட ப்ராடக்ட் தான். இதுல ஜெல் லாக் டெக்னாலஜி இருக்கு, 6 லேயர் ப்ரொடெக்ஷன் அண்ட் முக்கியமா அல்ட்ரா குவிக் அப்சார்ப்ஷனும் கூட. டுவல் விங்ஸ், வைடர் பேக் ஆப்ஷன்ஸும் இருக்கு. சைஸும் எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல்னு வேரியேஷனும் இருக்கு. சாஃப்ட் அண்ட் ரேஷ் ஃப்ரீயான சானிட்டரி பேட்ஸ் தேடிட்டு இருக்கீங்கன்னா நான் கண்டிப்பா சஜஸ்ட் பண்ணுவேன் இந்த பி சேஃபோட அல்ட்ரா தின் சானிட்டரி பேட்ஸ். இவ்வளோ நாள் நீங்க எந்த பிராண்ட் ட்ரை பண்ணிட்டு இருந்தாலும் சரி, அதை ஸ்விட்ச் பண்றதுக்கான ரைட்டான டைம் இதுதான். யூடியூப்ல லிங்க் கிடைச்சது அப்படின்னா நான் ஆட் பண்ணி விடுறேன். இன்ஸ்டால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க.